பயணத்தினுடைய நோக்கம் நமக்கு என்று இருந்தாலும் கூட பெரியாரை ஏன் இவர்கள் அவதூறு செய்கிறார்கள், அதற்கு பின்னால் என்ன நோக்கம் இருக்கிறது என்பதை நாம் பரிசீலிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் நீண்ட நெடுங்காலமாக காலூன்றி நிற்க வேண்டும் என்று பார்ப்பனிய பாஜக பாசிச சக்திகள் பல்வேறு தந்திரங்களை கையாண்டு வருகிறார்கள், பல்வேறு சூழ்ச்சிகளை செய்து வருகிறார்கள். கலைஞர் அவர்கள் மறைந்ததற்கு பிறகு, ஜெயலலிதா அவர்கள் மறைந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டில் எப்படியாவது தங்களை காலூன்ற வேண்டும், தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய தலைவர்கள் இல்லை என்ற ஒரு கணக்கு போட்டு கழகங்கள் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் அப்படின்லாம் சொல்லி முழக்கமிட்டு அவர்கள் அதற்காக பல கட்சிகளை உடைக்கின்ற முயற்சிகளை ஈடுபட்டார்கள். ஜெயலலிதா தலைமை இல்லாத நேரத்தில் அந்த கட்சியை சிதறுண்டு பிளவுபடுத்தி தங்கள் கைவசம் ஒவ்வொரு பிரிவினரை வைத்துக்கொண்டு வித்தை காட்டி அந்த அரசியல் கட்சியை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்ச்சி அரங்கேற்றப்பட்டது. அதில் அவர்கள் கடுமையான தோல்வியைத்தான் சந்திக்க வேண்டி இருந்தது. tamilnadu அதற்கு இடம் கொடுக்கவில்லை என்று காட்டியது. அதற்கு பிறகு திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற திராவிட மாடல் ஆட்சி வந்ததற்கு பிறகு இந்த ஆட்சிக்கு என்னென்ன தொல்லை கொடுக்க வேண்டுமோ அத்தனை தொல்லைகளையும் அவர்களுடைய அதிகார மையங்கள், நிறுவனங்களை வைத்து செய்து பார்த்தார்கள். அவைகளெல்லாம் மீறி இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய தத்துவார்த்த போராட்டத்தை, கொள்கை போராட்டத்தை திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு நடக்கிற போராட்டம் என்ன போராட்டம் என்று நான் ஒரே வரியிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், 1947 ஆகஸ்ட் 15 periyar சொன்னார், இது உனக்கு சுதந்திர நாள் அல்ல, இது உனக்கு துக்க நாள், உனக்கு அதிகாரம் வரவில்லை, இந்த அதிகாரம் பார்ப்பனர்களுக்கும் பனியாக்களுக்கும் மேடோவர் செய்யப்பட்டு இருக்கிறது. உனக்கு உண்மையான ஒரு விடுதலை வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவிலிருந்து உன்னை விடுவித்து கொண்டு சுதந்திர tamilnadu என்ற லட்சியத்தை முன்னெடுப்பதன் வழியாகத்தான் உண்மையான உனக்கு விடுதலை கிடைக்கும் என்று periyar அன்றைக்கு சொல்லிவிட்ட அந்த ஒரு மையப்புள்ளி தான் இன்றைக்கு அரசியல் போராட்டமாக, களமாக விரிவடைந்து பல்வேறு தளங்களில் போராட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறது. periyar எந்த உயிர் பிரச்சனையில் கை வைத்தாரோ அந்த உயிர் பிரச்சனையில் பெரியாரை அகற்றினால்தான், பெரியாரை துரத்தினால்தான் இங்கே மீண்டும் ஒரு பார்ப்பனிய மதவாத ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்று கடைசியிலே பெரியாரிடம் வந்து அவர்கள் கையை வைத்தார்கள். பெரியாரிடம் அவர்கள் கை வைத்ததற்கு பிறகு பெரிய பூமராங், மிகப்பெரிய பின்னடைவு அவர்களுக்கு ஏற்பட்டு இன்றைக்கு அவர்கள் கடுமையான விலையை இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அந்த பருப்பு வேகாது என்பதை tamilnadu தெளிவாக காட்டி இருக்கிறது. அந்த போராட்டம் இன்றைக்கு எப்படி நடந்து கொண்டு இருக்கிறது?
tamilnaduக்கான ஒரு அடையாளம், tamilnaட்டிற்கான அரசியல் அடையாளம் தமிழர் அடையாளம், தமிழர்களுக்கான பண்பாட்டு அடையாளம் திராவிடர் அடையாளம். இந்த இரண்டு அடையாளங்களோடு திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை இந்திய ஒன்றியத்திற்கு எதிராக சட்டத்திற்கு உட்பட்டு இன்றைக்கு நடத்தி கொண்டு இருக்கிறது. இந்த போராட்டம் இப்படியே தொடரும் என்று சொன்னால் எதிர்காலத்தில் சட்டத்தை மீறுகிற ஒரு விடுதலை போராட்டமாக பரிணமிக்கக்கூடிய ஒரு சமூக சூழல், அரசியல் களம் இன்றைக்கு உண்டாகி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு களம் உருவாகும் என்று சொன்னால் எங்களை போன்ற பெரியாரிஸ்டுகள் அதற்கு களம் அமைக்கின்ற பணியைத்தான் ஈடுபடுவார்கள். அந்த களம் அமைக்கின்ற பணியை செய்வதற்குத்தான் இந்த பயணத்தை நாங்கள் தொடங்கி நடத்தி கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு பல்வேறு அரசியல் பிரச்சனைகள், நிதி கொடுக்கவில்லை என்று சொன்னால் நீ நிதி கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, நாங்களே நிதி தருகிறோம், நிதி ஒதுக்குகிறோம் என்று சொல்லி பதிலடி சொல்லக்கூடிய ஒரு ஆட்சி இன்றைக்கு tamilnaட்டில் நடந்து கொண்டு இருக்கிறது. மாநில உரிமை, இந்திய அரசியல் சட்டத்திற்குட்பட்ட மாநில உரிமை, மாநில தன்னாட்சி என்ற ஒரு போராட்டம் தான் இன்றைக்கு ஒரு அரசு நடத்துகின்ற போராட்டமாக மாறி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நாம் அந்த போராட்டத்திற்கு வலிமை சேர்க்க வேண்டும், மக்கள் ஆதரவை திரட்ட வேண்டும். இதற்கு பெரியாரை வைத்து பெரியாரை இந்த மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற ஒரு சதித்திட்டம் உருவாகிற நேரத்தில் மீண்டும் பெரியாருடைய கருத்துக்களை இளைஞர்களிடத்தில் கொண்டு சென்று periyar எந்த சமுதாய இழிவு ஒழிப்புக்கு, periyar எந்த விடுதலைக்கு போராடினாரோ அந்த விடுதலைக்கான களத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த பயணத்தை நாங்கள் கட்டமைத்திருக்கிறோம். இந்த பயணத்தில் தோழர்கள் கடும் வெயிலை பொருட்படுத்தாமல் 6 நாட்கள் தொடர்ச்சியாக பயணித்திருக்கிறார்கள், மக்களை சந்தித்திருக்கிறார்கள், மக்களிடம் கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். மக்கள் காட்டிய ஆதரவில் எங்கள் தோழர்கள் மிகவும் உற்சாகமடைந்திருக்கிறார்கள். உற்சாகமாக மேலும் களப்பணியை தீவிரம் ஆக்க வேண்டும் என்ற முனைப்போடு இங்கு வந்து கூடியிருக்கிறார்கள். இந்த நிலையில் தோழர்களுடைய இந்த பணியை நாங்கள் இந்த மாநாடு பாராட்டி வரவேற்கிறது.